வணக்கம், செல்வகுமார் பேசுறேன். இது செல்வகுமாரின் vaanilai ariviyal நேயர்களுக்கான வானிலை முன்னறிவிப்பு. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை பதினைந்து செவ்வாய்க்கிழமை மாலை ஆய்வறிக்கை. வங்கக்கடலில் உருவாகி இருக்கக்கூடிய காற்று சுழற்சி தெற்காந்திர கரையை நெருங்குகிறது. அதாவது வடக்கு ஒடிசாவின் கீழடுக்கு சுழற்சியாகவும் சாய்ந்த ஒரு சுழற்சியாக தமிழ்நாட்டின் வடகடலோரம் வரைக்கும் நீடிக்க போகிறது. இதன் காரணமாக காற்று சுழற்சியின் கட்டுப்பாட்டின் காரணமாக தென்மேற்கு பருவக்காற்று கேரளாவிலிருந்து தமிழ்நாட்டின் ஊடாக பயணித்து வங்கக்கடலை நோக்கி செல்ல இருக்கிறது. இன்று ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுத்து வருகிற நிலையில தற்பொழுது சென்னை தாம்பரத்துக்கு தெற்கே ஆங்காங்கே மழை, திருவள்ளூர் மாவட்டத்தில் ஆங்காங்கே மழை. தற்பொழுது திருவள்ளூர் மாவட்டம் திருவள்ளூரிலே கனமழை பொழிவை கொடுக்க தொடங்கி இருக்கிறது. இது திருவள்ளூரிலிருந்து அப்படியே பூந்தமல்லி மற்றும் வட சென்னை, தென் திருவள்ளூர் மாவட்ட பகுதிகளுக்கு இன்றைக்கு முன்னிரவிலே நல்ல மழை பொழிவை கொடுக்கும். நாளை தான் பரவலாகிறது. நாளை தான் இந்த காற்று சுழற்சியோட செட்டிங் நல்ல ஒரு சாதக அமைப்பை ஏற்படுத்த போகிறது. நாளையிலிருந்து இருபத்தி ஓராம் தேதி வரைக்கும் நல்ல ஒரு செட்டிங் செட் ஆக போகிறது. நாளை எங்கெங்கெல்லாம் மழைப்பொழிவை தொடங்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல கேரளாவில் கனமழைங்க. இது வரைக்கும் தொடங்கலைன்னா கூட நாளை மதியத்திலிருந்து நல்ல மழைப்பொழிவை தொடங்க போகுது. நாளை காலையே தொடங்கும் கடலோர கேரளாவில். நாளை மதியத்திலிருந்து கடலோரம் மட்டுமல்ல, கேரளாவின் மலைப்பகுதிகளிலையும் மேற்கு தொடர்ச்சி மலையோட அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளிலையும், நீலகிரி, வால்பாறை, தேனி, கன்னியாகுமரி போன்ற பகுதிகளிலையும், இதுல பாத்தீங்கன்னா வால்பாறை மற்றும் நீலகிரி மாவட்ட பகுதிகளுக்கு நல்ல மழை தெரியுது. அப்படியே மதியத்துக்கு பிறகு அது சாரலாக உள்ளேயும் வந்து எட்டும். பிறகு படிப்படியாக வெப்பசலன மழைப்பொழிவாக தமிழ்நாட்டின் வங்கக்கடலோரம் வரைக்கும் வரப்போகிறது. நாளை நாளை மதியம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை மணி மூணு மணிக்கெல்லாம் பெங்களூரு, மைசூரு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல் மற்றும் சேலம் நாமக்கலுக்கெல்லாம் நாளை கனமழையே தெரியுது. சேலம், நாமக்கல், கரூர் மற்றும் திருச்சி, அப்படியே பார்த்தீங்கன்னா தெற்கே திண்டுக்கல் மாவட்டத்தில் ஆங்காங்கே, மதுரை மாவட்டத்தில் அப்படியே விருதுநகர் மற்றும் ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை, டெல்டா மாவட்டங்களுக்கெல்லாம் மாலை நான்கரை ஐந்து மணிக்கெல்லாம் நல்ல மழை பொழிவை கொடுக்கும். கண்டிப்பா இரவுக்குள் நாளை டெல்டாவிற்கு நல்ல மழை இருக்கு. டெல்டாவை விட திருச்சி வடக்கு, அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை, கடலூர் மற்றும் டெல்டாவின் வடக்கு பகுதின்னு சொல்லலாம். கும்பகோணத்துக்கு வடக்கே அணக்கரை மற்றும் மயிலாடுதுறை மாவட்ட பகுதி மற்றும் கடலூர் மாவட்ட பகுதி, அரியலூர், பெரம்பலூர் மற்றும் கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இதெல்லாம் நாளைக்கு நல்ல மழை தெரியுது. நள்ளிரவுக்குள் நாளை சென்னைக்கு கனமழை பொழிவை கொடுக்கும். மீண்டும் அறிவிக்கிறேன், கேரளாவில் நாளை கனமழை பொழிவு தொடங்குகிறது. வால்பாறைக்கும் நீலகிரிக்கும் இடைப்பட்ட பகுதியில் நல்ல மழை பொழிவு இருக்கு. நீலகிரிக்கும் வால்பாறைக்கும் அது அப்படியே பாலக்காட்டு கடவாய்க்கும் நாளை மாலை மழை பொழிவை கொடுக்கும். பிறகு கர்நாடகாவிலிருந்து வரக்கூடிய மழை மைசூரு, பெங்களூரு, கிருஷ்ணகிரி, தருமபுரி மற்றும் ஈரோடு, சேலம், நாமக்கல்லாம் நல்ல மழை பொழிவை கொடுத்து வங்க கடலோரம் வரைக்கும். அதே போல மதுரை, விருதுநகர், ராமநாதபுரம் உள்பகுதி, புதுக்கோட்டை, சிவகங்கை, திண்டுக்கல் மாவட்டத்தில் அங்கங்கே திருச்சி தெற்கு, திருச்சி வடக்கு, திருச்சி மையம், அரியலூர், பெரம்பலூர், டெல்டாவில் டெல்டாவில் வடக்கு பகுதிக்கு நல்ல மழை இருக்கு. அப்படியே சென்னை வரைக்கும். சரி, சென்னை வரைக்கும் இல்லை, ஆந்திர பகுதிக்கும் மழை உண்டு. திருப்பதி மற்றும் ஆந்திர பிரதேசோட தெற்கு பகுதி எல்லாமே நாளை பதினாறாம் தேதி புதன்கிழமை. அப்புறம் இரவானா ஓய்ந்து விடும். மீண்டும் பதினேழாம் தேதி அடுத்த மழைப்பொழிவு தொடங்கும். பெரும்பாலும் மழைப்பொழிவு எல்லாம் மாலை இரவு மழைப்பொழிவு தான் இருக்கும். பதினேழாம் தேதி இதே போல அறிவிக்கப்பட்ட இடத்துல தென் மாவட்டங்களுக்கும் இருக்கு. அது பதினாறாம் தேதி வாய்ப்பா இருக்கு. பதினாறு பெய்யலன்னா பதினேழு பெய்யும் கண்டிப்பா. தினசரி சென்னைக்கு மழை இருங்க. சென்னைக்கு வரக்கூடிய இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் மழை இல்லாத நாள் இருக்காது. பரவலான மழை திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரத்திற்கு பரவலான மழை பொழிவு இருக்கிறது. சென்னையை ஒட்டியுள்ள ஆந்திர பிரதேசம், ஹைதராபாத், தெலுங்கானா வரைக்கும் நல்ல மழை பொழிவை கொடுக்க போகுது பதினேழாம் தேதி, பதினெட்டாம் தேதி எல்லாம். ஒட்டுமொத்த தென் மாநிலங்களுக்கே மழை என்று சொல்லும் அளவிற்கு மகாராஷ்டிராவிற்கு தெற்கே நல்ல மழை பொழிவை கொடுக்க போகுது. தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம், தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா எல்லாமே. பதினெட்டாம் தேதி வெள்ளிக்கிழமையும் அதே போல வியாழன், அதாவது பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது எல்லா நாளுமே. இதுல பத்தொன் பதினெட்டாம் தேதி இரவு பத்தொன்பதாம் தேதி அதிகாலை வரைக்கும் கூட மழைப்பொழிவு தொடங்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அன்னைக்கு தான் அந்த காற்று சுழற்சி தீவிரமாக வங்கக்கடல்ல தமிழ்நாட்டு கரைக்கு மிக நெருக்கமாக ஒரு தீவிரமடையக்கூடிய சுழற்சியா இருக்கும். அதுக்கப்புறம் தான் அந்த சுழற்சி அப்படியே ஒடிசா பகுதியை நோக்கி, அதாவது ஆந்திர பிரதேசம் மற்றும் ஒடிசா பகுதியை நோக்கி நகர்ந்து நகர்ந்தாலும் மழை வந்து காற்று குவிதல் எல்லாமே வட தமிழ்நாட்டிலே இருந்து கொண்டே இருக்கும். வட தமிழ்நாட்டின் வட உள் மாவட்ட பகுதி, கர்நாடக எல்லையோர, ஆந்திர எல்லையோர அனைத்து வட உள் மாவட்டங்கள் வடகடலோரம் இருந்து கொண்டே இருக்கும். டெல்டாவிற்கும் அவ்வப்பொழுது கொடுக்கும். டெல்டாவை விட வடக்கு டெல்டாவை விட தெற்கு டெல்டாவை விட வடக்கு டெல்டா கூட, வடக்கு டெல்டாவை விட அரியலூர், பெரம்பலூர், கடலூர் கூட, கடலூரை விட கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி கூட, அதை விட திருவள்ளூர், சாரி திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரத்தை விட இந்த மாவட்டங்கள் கூட அதை விட கூடுதல் எங்கன்னா திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் டாப் ரெயின் இருக்கும். அதை விட தெற்கு ஆந்திரா கூட ஒட்டுமொத்த ஆந்திர பிரதேசம், தெலுங்கானாவிற்கு கனமழை காத்திருக்கு தினசரி. கர்நாடகாவிற்கு உண்டு. கர்நாடகாவின் தெற்கு பகுதியை விட மைசூரு, கிருஷ் பெங்களூரை விட கிருஷ்ணகிரி, தருமபுரிக்கும் நல்ல மழை தெரியுது. கிருஷ்ணகிரி, தருமபுரி அதை விட கூடுதலாக தான் கிழக்கே வர வர தீவிரமாகும். கிழக்கே வர வர அந்த மழைப்பொழிவு கூடுதலாக இருக்கும். கிருஷ்ணகிரி, தருமபுரி விட திருப்பத்தூர், வேலூர் கூடுதலாக இருக்கும். திருவண்ணாமலை விட காஞ்சிபுரம் கூடுதலாக இருக்கும். காஞ்சிபுரம் விட ராணிப்பேட்டை மற்றும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரத்துக்கு கூடுதலாக இருக்கும். அதான் செங்கல்பட்டு கூடுதலாக இருக்கும். ஆக இப்படி இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் இந்த மழைப்பொழிவு இருந்து கொண்டு தான் இருக்கும். இருபத்தி ரெண்டாம் தேதி பத் இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் கண்டிப்பா. இதுல இருபது இருபத்தொன்னெல்லாம் நல்ல ஒரு நல்ல ஒரு கனமழைப்பொழிவு தெரியுது. இருபத்தி ரெண்டு மட்டும் இந்த நிகழ்வால தான் இருபத்தி ரெண்டு, அடுத்த நிகழ்வு அதோட தொடர்ந்துடும். தென்மேற்கு பருவமழை என்ன ஆக போகுதுன்னா பத்தொன்பதுலேருந்து ஒரு வலுவான தென்மேற்கு பருவமழையை கொடுக்க போகுது. கே நீலகிரி மாவட்டத்துக்கு வால்பாறை, காவிரி நீர்பிடி போதெல்லாம் பத்தொன்பதுலேருந்து அந்த மழைப்பொழிவு அப்படியே மாத இறுதி வரைக்கும் இருந்து கொண்டே இருக்குங்க. மாத இறுதி வரைக்கும் வலுவான மழைப்பொழிவு, குறிப்பாக வடகடலோரம்லாம் நிறைய மழைப்பொழிவு தெரிகிறது. ஆகவே இன்றைக்கு மழை பெய்யாவிட்டாலும் ஒதுக்கினாலும் இப்படியே வெயில் மட்டும் அடித்து கொண்டிருக்கிறதே, இது பெய்யுமா பொய்க்குமா என்கின்ற குழப்பம் வேண்டவே வேண்டாம். நாளை இரவிலிருந்து படிப்படியாக படிப்படியாக பரவலாகிவிடும். ஒரு நாள் நாளை பதினாறு ஒதுக்கினாலும் பதினேழு பதினெட்டில் ஒதுக்காது. பத்தொன்பது இருபது இருபத்தொன்னு எல்லா நாளும் மழை இருக்கு. இதுல வடகடலோரம், வட உள் மாவட்டங்கள், ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், தெற்கு கர்நாடகா, தெற்கு ஆந்திரா, கேரளா, மேற்கு தொடர்ச்சி மலையில மிகச்சிறப்பான மழை இருக்கு. டெல்டாவை விட வடக்கேயும் வட மேற்கேயும் வட கிழக்கு மேற்கேயும் நல்ல மழைப்பொழிவு இருக்கு. ஆகவே இதை விட ஆகஸ்ட்ல இதை விட கூடுதல் மழை இருக்கு. செப்டம்பர் இரண்டாவது வாரத்திலிருந்து தீவிரம்னு சொல்லிட்டே இருக்கோம். இதுல எந்த மாற்றமும் இருக்க வாய்ப்பில்லை. கொஞ்சம் கொஞ்சமாக தான் நிகழ்வுகள் தெற்கு நோக்கி வரும். பொறுத்திருந்து பாருங்கள், உங்கள் முழு நம்பிக்கையை ஏற்படுத்தும். வானிலையெல்லாம் மாற்றத்தை கொடுத்து தலைகீழ் மாற்றமாகும். கண்டிப்பாக அது படிப்படியாக நாளுக்கு நாள் மாறும். அடுத்தடுத்த நிகழ்வுக்கு நிகழ்வு இன்னும் கூட மழைப்பொழிவோட அளவு கூடும். இதுல ஆகஸ்ட் ஆகஸ்டை விட செப்டம்பர் ரெண்டாவது வாரத்திலிருந்து தான் மிகச்சிறப்பாக இருக்குன்னு நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். செப்டம்பர் இரண்டாவது வாரத்திலிருந்து அக்டோபர் மூன்றா இரண்டாவது வாரம் வரைக்கும் தென்மேற்கு பருவமழை இறுதிக்கட்ட ஒரு வலுவை கொடுத்து தான் பிறகு வடகிழக்கு பருவமழையாக திரும்பும். தொடர்ந்து வானிலை ஆய்விற்குள்ள இணைந்திருங்கள். திட்டமிட்ட பணி செய்திருங்கள். நன்றி.